ரஷ்யாவில் ஏற்பட்ட கடுமையான நிலநடுக்கத்தால் அந்நாட்டில் மட்டுமின்றி ஜப்பானிலும் சுனாமி ஏற்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் முகிலனிடம் கேட்கலாம். முகிலன், நிலவரம்.
சிவரஞ்சனி, இன்று அதிகாலை ரஷ்யாவின் கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கமச்சா என்ற பகுதியில் ஒரு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் உலுக்கியது. அது படிப்படியாக முதலில் 8.5ஆக பதிவானது, பின்பு 8.7ஆக இருந்தது, பின்பு அது 8.8ஆக தற்போது உயர்த்தப்பட்டிருக்கிறது. இதனால் 4 நாடுகளில் தற்போது சுனாமி எச்சரிக்கையானது விடப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக ஹுவாய், நியூசிலாந்து, ஜப்பான் மற்றும் அலாஸ்கா நாடுகளிலும் மற்றும் ரஷ்யா போன்ற பகுதிகளில் தற்போது இந்த சுனாமி எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக ஜப்பான் பகுதியிலும் இந்த சுனாமி எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டு ஹொக்கைடோ என்ற பகுதியில் அலைகள் சுமார் 30 சென்டிமீட்டர் வரை உயர்ந்து அந்த அலைகள் தற்போது பகுதி, அதாவது குடியிருப்பு பகுதிகளுக்குள் நுழையக்கூடிய ஒரு சூழ்நிலையிலும் தற்போது இருப்பதாக தகவல் வெளியாகிருக்கிறது. இதுவரை ஜப்பானில் தான் அதிக இந்த சுனாமி எச்சரிக்கையானது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரை பெரும் அளவுக்கு பாதிப்பு எதுவும் ஏற்படவில்லை. ஆனால் இந்த நிலநடுக்கம் நடந்த பகுதியில் குறிப்பாக செவர்வோ மற்றும் குலிஸ்க் என்ற பகுதி, ரஷ்யாவில் இருக்கக்கூடிய இந்த பகுதி, இந்த பகுதிகளுக்கும் பெரும்பான்மையான இடங்களில் அலைகள் உயரமாக எழுந்து அந்த மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்குள் நுழைந்திருக்கக்கூடிய காட்சிகளை, அந்த ட்ரோன் காட்சிகளையும் தற்போது நம்மால் பார்க்க முடிகிறது. தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 8.8ஆக பதிவாயிருக்கக்கூடிய இந்த நிலநடுக்கத்தினால் ரஷ்யா இந்த கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கமச்சா என்ற பகுதி தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. சுனாமி அலைகளும் உள்ளே நுழைந்திருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் வீடுகள் பலதும் சேதமடைந்திருக்கிறது. அது தொடர்பான காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். மிக முக்கியமாக ஜப்பானில் தான் தற்போது அதிக பதட்ட நிலை இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்த்து வருகிறோம். ஜப்பானில் இருக்கக்கூடிய அந்த அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் இந்த சுனாமி எச்சரிக்கையானது வழங்கப்பட்டு மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு, அதாவது இவாக்குவேஷன் ஆர்டர்ஸ் என்று சொல்வார்கள், மக்கள் எங்கு அந்த கரையோர பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல வேண்டும் என்ற அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டு அவர்களை அங்கிருந்து வெளியேற்றும் பணிகளும் தொடங்கிவிட்டன. மிக முக்கியமாக புகுஷிமா அந்த அணு உலையில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் அனைவருமே தற்போது வெளியேற்றப்பட்டிருக்கின்றனர். ஏற்கனவே நாம் பார்த்திருக்கிறோம், ஜப்பானை தாக்கிய அந்த சுனாமியில் அந்த புகுஷிமா அந்த அணு உலை தான் கடுமையாக பாதிக்கப்பட்டது. அதில் அது பல பிரச்சனைகளையும் அது தொடர்ந்து அந்த விபத்து தொடர்ந்து பல்வேறு பிரச்சனைகளும் எழுந்தன. தற்போது அந்த புகுஷிமா அணு உலையில் இருக்கக்கூடிய ஊழியர்களும் தற்போது வெளியேற்றப்பட்டிருக்கின்றன. சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி முகிலன்.